Are you struggling with clinical lab reports and accounts? Here is a solution. Please watch this podcast. It will be very useful for you.
வணக்கம். எங்களுடைய இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்க கிட்ட இருக்கிற தகவல்களை எடுத்து அதுல ஒளிஞ்சிருக்கிற முக்கியமான அறிவை உங்களுக்கு கொண்டு வர்றது தான் எங்க நோக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து டெக்னாலஜி பத்தினது தான். ஆனா இது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல. இந்தியால இருக்கிற ஆயிரக்கணக்கான மெடிக்கல் லேப்களோட அன்றாட போராட்டங்களை எப்படி ஒரு சாஃப்ட்வேர் தீர்க்குதுங்கிறத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட Kittys Micro Solutions நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வ குறிப்புகள் இருக்கு. அவங்களோட K M S டயக்னோ அப்படிங்கிற சாஃப்ட்வேரை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்தியால ஐநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட லேப்ஸ் இத நம்பி பயன்படுத்துறாங்க. ஆனா அதோட மிகப்பெரிய பலமே அது ஒரு ஆஃப்லைன் சாஃப்ட்வேருங்கிறது தான். இது கொஞ்சம் முரணா இல்லையா?
ஆமா, இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான புதிர். டெக்னாலஜி உலகத்துல கிளவுட் தான் ராஜான்னு எல்லோரும் சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு நிறுவனம் வந்து ஆஃப்லைன்ல கவனம் செலுத்துறது முதல் பார்வையில ஒரு பின்னடைவு மாதிரி தெரியலாம்.
ஆமா, ஏன் பின்னாடி போறாங்கன்னு தோணும்.
ஆனா இது வந்து வாடிக்கையாளரோட உண்மையான அன்றாட பிரச்சனையை எவ்வளோ ஆழமா புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். ஒரு நவீன லேபுக்கு இருக்கிற சவால் டெஸ்ட் ரிப்போர்ட்டை சரியா கொடுக்கறது மட்டும் இல்ல. Current cut, internet down, data திருடுன்னு பல பிரச்சனைகள் இருக்கு.
சரி, அப்ப அந்த முதல் புதிரை எடுத்துக்குவோம், ஆஃப்லைன். ஏன் இது இவ்ளோ பெரிய விஷயமா இருக்கு?
காரணம் ரொம்ப சிம்பிள். நம்ம குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இந்தியாவோட பல பகுதிகளில் இன்டர்நெட் இணைப்பு இன்னைக்கும் ஒரு நம்பகமான விஷயமா இல்ல.
கரெக்ட். ஒரு சின்ன டவுன்ல இருக்கிற லேப்ல திடீர்னு இன்டர்நெட் கட்டானா?
ஒரு பெரிய மழை இல்ல ஒரு கிராமத்துல ஃபைபர் கேபிள் கட் ஆயிடுச்சு. கிளவுட்ல வேலை செய்யற ஒரு சாஃப்ட்வேர் இருந்தா அந்த லேப் அன்னைக்கு மூட வேண்டியதுதான்.
ஆமா, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆனா இந்த ஆஃப்லைன் அமைப்புல வெளியுலக தொடர்பு இல்லானாலும் லேபுக்குள்ள நடக்கிற அத்தனை வேலைகளும் எந்த தடையும் இல்லாம நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் அவங்க கொடுக்கிற மிகப்பெரிய நம்பிக்கை.
ஓகே, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
ஆஃப்லைன்னா எல்லா டேட்டாவும் அந்த லேப்ல இருக்கிற ஒரே ஒரு கம்ப்யூட்டர்ல தானே இருக்கும்.
ம் ஆமா.
ஒருவேளை அந்த கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் கிராஷ் ஆயிட்டா, இல்ல ஒரு வைரஸ் வந்து எல்லா ஃபைலையும் அழிச்சிட்டா, அப்போ பல வருஷமா சேமிச்சு வச்ச அத்தனை ரிப்போர்ட்டும் காணாம போயிடுமே. இது இன்டர்நெட் இல்லைங்கிறத விட பெரிய ஆபத்து இல்லையா?
அருமையான கேள்வி. இதுதான் இந்த சாஃப்ட்வேரோட புத்திசாலித்தனம் ஒளிஞ்சிருக்கிற இடம். அவங்க ஆஃப்லைனோட நம்பகத்தன்மையையும் ஆன்லைனோட பாதுகாப்பையும் இணைக்கிறாங்க.
ஓ, அது எப்படின்னா?
எப்படின்னா, இந்த சாஃப்ட்வேர் உங்க கம்ப்யூட்டர்ல தான் வேலை செய்யும். ஆனா அது தானாகவே பின்னணியில உங்களுடைய எல்லா டேட்டாவையும் Dropbox அல்லது OneDrive மாதிரியான கிளவுட் சேவைகள்ல ஒரு காப்பி எடுத்து வச்சிடும்.
அப்படியா? அப்போ டேட்டா ரெண்டு இடத்துல இருக்கு.
ஆமா, ஒன்னு நம்ம கம்ப்யூட்டர்ல தடையில்லாம வேலை செய்ய,
இன்னொன்னு பாதுகாப்புக்காக கிளவுட்ல.
சரியா சொன்னீங்க.
அப்போ ஒருவேளை நம்ம கம்ப்யூட்டர் முழுசா பாழானாலும் புது கம்ப்யூட்டர்ல இந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி கிளவுட்ல இருந்து எல்லா டேட்டாவையும் திரும்ப எடுத்துடலாம், அப்படிதானே?
ஒரு சில நிமிஷத்துல.
இது ஒரு மிகச்சிறந்த இடர் மேலாண்மை உத்தி. அதாவது இன்டர்நெட் செயல் இழப்புங்கிற ஆபத்தையும் தவிர்க்கிறாங்க.
டேட்டா இழப்புங்கிற ஆபத்தையும் தவிர்க்கிறாங்க.
கரெக்ட். பல நிறுவனங்கள் இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு தான் தீர்வு கொடுக்கும். ஆனா இவங்க ரெண்டுக்குமே ஒரே நேரத்துல தீர்வு கொடுக்கறாங்க.
சரி, இந்த அடிப்படை பாதுகாப்பு அம்சம் ரொம்பவே தெளிவா புரியுது. ஆனா ஒரு லேப் நடத்துறதுங்கிறது வெறும் ரிப்போர்ட் கொடுக்கறது மட்டும் இல்லையே. கணக்கு வழக்கு பார்க்கணும், ஜிஎஸ்டி, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த சாஃப்ட்வேர் இதுக்கெல்லாம் உதவுமா? இல்ல இது வெறும் ரிப்போர்ட்டிங் டூல் தானா?
இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு வர்றோம். இந்த சாஃப்ட்வேர் வந்து ஒரு ஸ்விஸ் ராணுவ கத்தி மாதிரி. இது வெறும் ரிப்போர்ட்டிங் சாஃப்ட்வேர் இல்ல, அதையும் தாண்டி ஒரு லேபோட முழு நிர்வாகத்தையும் கையாளும் ஒரு அமைப்பு. இதத்தான் அவங்க ஆல் இன் ஒன் டேஷ்போர்டுன்னு சொல்றாங்க.
அந்த டேஷ்போர்ட்ல என்னவெல்லாம் இருக்குன்னு நாம குறிப்புகள்ல பாக்குறேன். அடேங்கப்பா, முழுமையான கணக்கியல், அதாவது அக்கவுண்டிங் வசதி இருக்கு. செலவுகள், வருமானம், பேங்க் கணக்குகள், ஜிஎஸ்டிக்கு தேவையான பில்லிங் வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ளே செஞ்சிடலாமா?
ஆமா, சாதாரணமா இதுக்குன்னு தனியா டேலி மாதிரியான சாஃப்ட்வேர் பயன்படுத்துவாங்க.
ஆமா, இல்லையா?
இதுதான் அவங்களுடைய சந்தை நுண்ணறிவு. ஒரு லேப் உரிமையாளர் முதல்ல ஒரு விஞ்ஞானி. ஆனா அதே நேரத்துல அவர் ஒரு தொழில் முனைவோரும் கூட. ரெண்டு மூணு விதமான சாஃப்ட்வேரை பயன்படுத்தும் போது நேரமும் வீணாகும், தவறுகள் நடக்க வாய்ப்பும் அதிகம்.
ஆமா, டேட்டாவை இங்கிருந்து அங்க மாத்தணும்.
எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வர்றதால ஒரு பட்டனை கிளிக் பண்ணா அன்னைக்கு எவ்வளோ வருமானம், எவ்வளோ செலவு, யாருக்கு எவ்வளோ கமிஷன் கொடுக்கணும்னு எல்லாத்தையும் ஒரே திரையில பார்க்க முடியும்.
இது நிர்வாக சுமையை குறைக்குது.
ஆமா, அதனால அவங்க தொழிலை வளர்க்கறதுல கவனம் செலுத்தலாம்.
இதுல இன்னொன்னு இருக்கு, முகவர் மற்றும் கமிஷன் மேலாண்மை. அது என்னது?
பல சின்ன லேப்களோட வணிக மாதிரி வந்து முகவர்களை சார்ந்துதான் இருக்கும்.
அதாவது சில மருத்துவர்கள் அல்லது கிளினிக்குகள் நோயாளிகளை ஒரு குறிப்பிட்ட லேபுக்கு அனுப்புவாங்க.
ஆமா, அதுக்கு அந்த லேப் அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுக்கும். இந்த உறவை சரியா நிர்வகிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓ, புரியுது. கைப்பட கணக்கு வச்சா அதுல நிறைய குழப்பம் வரும்.
நிச்சயமா.
அப்போ இந்த சாஃப்ட்வேர் எந்த டாக்டர் எவ்வளவு பேஷண்ட் அனுப்புறாங்கன்னு தானாகவே கண்காணிச்சு.
ஆமா, மாச கடைசியில அவங்களுக்கு எவ்வளவு கமிஷன் கொடுக்கணும்னு ஒரு ரிப்போர்ட்டா கொடுத்துரும்.
இதனால உறவுகள்ல எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே வெளிப்படையா இருக்கும். இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா
ஆனா ஒரு பிசினஸ்க்கு இது ரொம்ப முக்கியம். மிகச்சரியா சொன்னீங்க. செயல்திறன்கிறது வெறும் வேகத்தை பத்தினது இல்ல, அது தவறுகளை குறைக்கிறத பத்தியும் தான்.
ஆமா, மருத்துவத்துறையில ஒரு சின்ன தசம புள்ளி மாறினா கூட பெரிய பிரச்சனையாயிடும்.
ம் கரெக்ட்.
அந்த வகையில இந்த ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியமானது.
சரி, இப்போ லேப் உரிமையாளர் சந்தோஷமா இருக்காரு, அவரோட நிர்வாகம் எளிதா இருக்கு. ஆனா இதோட தாக்கம் நோயாளிகள் வரைக்கும் போகுதா? அதாவது ஒரு பேஷண்டா எனக்கு இந்த சாஃப்ட்வேரால என்ன லாபம்?
நிச்சயமா இருக்கு. இதுதான் இந்த அமைப்போட அடுத்த அடுக்கு. உதாரணத்துக்கு, இன்னைக்கு நாம எல்லோருமே அவசர உலகத்துல இருக்கோம். டெஸ்ட் கொடுத்துட்டு ரிப்போர்ட் வாங்குறதுக்காக மறுபடியும் லேபுக்கு அலைய யாருக்கும் நேரம் இல்ல.
ஆமா, நம்ம குறிப்புகள்ல அத பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரே கிளிக்ல நோயாளியோட WhatsApp நம்பருக்கோ அல்லது இமெயிலுக்கோ ரிப்போர்ட்டை அனுப்பி வைக்க முடியுமா?
இது நிஜமாவே ஒரு பெரிய வசதி.
வீட்ல இருந்தபடியே நம்ம ரிப்போர்ட்டை போன்ல பாத்துடலாம்.
இது வேகத்தை விட நோயாளி கவனிப்பை எப்படி மேம்படுத்துதுங்கிறத பார்க்கணும்.
ஓ, அதுல வேற என்ன இருக்கு?
இந்த சாஃப்ட்வேர் ஒரு நோயாளியோட முழுமையான மருத்துவ வரலாற்றை பராமரிக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
சரி.
நீங்க ஆறு மாசத்துக்கு ஒரு முறை டெஸ்ட் எடுக்கிறீங்க. இந்த சாஃப்ட்வேர்ல உங்க பேரை டைப் செஞ்சா போதும், கடந்த ஐந்து வருஷமா உங்க சர்க்கரை அளவு எப்படி ஏறி இறங்கியிருக்குன்னு ஒரு வரைபடமாவே பார்க்க முடியும்.
வாவ்! அப்போ ஒரு டாக்டர் வெறும் இப்ப எடுத்த ரிப்போர்ட்டை மட்டும் பார்க்காம நோயோட முழு போக்கையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும்.
ஆமா, இது மருந்து கொடுக்கிற முறையே மாத்தும்.
நிச்சயமா. போன தடவை விட இப்போ பரவால்ல அப்படின்னு சொல்றதுக்கும், பாருங்க கடந்த ரெண்டு வருஷமா உங்க சர்க்கரை அளவு மெதுவா ஏறிட்டே இருக்குன்னு ஒரு டேட்டாவோட சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
எக்ஸாக்ட்லி, இதுதான் டேட்டாவை தகவலா மாத்தி அந்த தகவலை ஒரு ஆழமான புரிதலா மாத்துறது. இது வெறும் வசதி இல்ல, இது ஒரு சிறந்த மருத்துவ முடிவை எடுக்க உதவுற ஒரு கருவி.
ஆமா, அந்த பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியம். சரி, இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இத வாங்கி இன்ஸ்டால் பண்ணிட்டா மட்டும் போதுமா? லேப்ல வேலை செய்யற எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணுமே.
இதுவும் ஒரு யதார்த்தமான கேள்வி.
ஒரு வயசான டெக்னீஷியன் இருந்தா அவரால இதையெல்லாம் பயன்படுத்த முடியுமா?
இங்கதான் Kittys Micro Solutions ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியா மட்டும் இல்லாம ஒரு சேவை நிறுவனமா மாறுறாங்க.
ஓ,
அவங்க சாஃப்ட்வேரை விற்கிறதோட நிறுத்திக்கிறது இல்ல.
ஆமா, நம்ம குறிப்புகள்ல இருக்கு. அவங்க லேப் ஆபரேட்டர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இலவச பயிற்சி கொடுக்கறாங்க. தொழில்நுட்ப திறன் தேவையில்லைன்னு அவங்க இணையதளத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா, அவங்களோட வாடிக்கையாளர் ஒரு பெரிய I T company இல்ல, ஒரு சின்ன லேபுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அங்க இருக்கிற ஊழியர்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்வேரை பயன்படுத்த ஒரு தயக்கம் இருக்கலாம். அதை உடைக்கிறதுக்கு இந்த இலவச பயிற்சி ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
அதோட twenty four seven remote support கொடுக்கறாங்க, டீம் வியூவர், எனிடெஸ்க் மூலியமா.
ஆமா, எங்கிருந்தாலும் அவங்க லேப் கம்ப்யூட்டர் ஆக்சஸ் பண்ணி பிரச்சனையை சரி செஞ்சு கொடுப்பாங்க.
நடுராத்திரியில ரிப்போர்ட் பிரிண்ட் ஆகலைனாலும் கூப்பிட்டு உதவி கேட்கலாங்கிறது ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும்.
நிச்சயமா, இது ஒரு உறவை உருவாக்குது. நான் ஒரு பொருளை வித்துட்டேன், என் வேலை முடிஞ்சதுன்னு இல்லாம, நீங்க எங்க பொருளை வாங்கியிருக்கீங்க, உங்க தொழில் நல்லபடியா நடக்கிறதுல எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்ற மாதிரி.
அதனால தான் ஐநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட லேப்கள் அவங்கள நம்புறாங்க.
ஆமா, அவங்க ஒரு தயாரிப்பை மட்டும் வாங்கல, ஒரு சேவை பங்காளியரை பெறுகிறார்கள்.
நம்ம கிட்ட இருக்கிற கூடுதல் தகவல் படி அவங்க லேப் சாஃப்ட்வேரோட நிறுத்திக்கல.
ஆமா, இணையதள வடிவமைப்பு, மற்ற வணிகங்களுக்கான கணக்கியல் சாஃப்ட்வேர்.
ஏன் தேவைப்பட்டா ஜிஎஸ்டி, ஐடி மற்றும் சட்ட சேவைகளை கூட கூடுதல் கட்டணத்துல செஞ்சு கொடுக்கறாங்களாம்.
இது அவங்கள ஒரு முழுமையான வணிக கூட்டாளியா காட்டுது இல்லையா?
அப்போ நம்ம இவ்ளோ நேரம் பேசுனதெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா, K M S டயக்னோங்கிறது வெறும் சாஃப்ட்வேர் இல்ல. அது இந்தியால ஒரு லேப் நடத்துறதுல என்னென்ன நிஜமான சவால்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கொத்தா இருக்கு.
ஆமா, நம்பகமற்ற இன்டர்நெட்டுக்கு ஆஃப்லைன் தீர்வு, டேட்டா இழப்புக்கு கிளவுட் பேக்கப்,
நிர்வாக சுமைக்கு ஆல் இன் ஒன் டேஷ்போர்டு, தொழில்நுட்ப தயக்கத்துக்கு இலவச பயிற்சி மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஆதரவு.
இந்த சாஃப்ட்வேரோட வெற்றி அதோட அம்சங்கள்ல மட்டும் இல்ல, அது ஒரு லேப் உரிமையாளரோட மனநிலைய, அவரோட மிகப்பெரிய பயங்களை ஆழமா புரிஞ்சுக்கிட்டதுல இருக்கு.
ம்
உங்க டேட்டாவை ஒருபோதும் இழக்காதீங்க அல்லது இன்டர்நெட்டை பத்தி கவலைப்படாதீங்கிறதெல்லாம் வெறும் விளம்பர வாசகங்கள் இல்ல, அது அவங்களோட மிகப்பெரிய கவலைகளுக்கு கொடுக்கப்படுற நேரடியான பதில்கள்.
ஒரு மௌனமான வணிக பங்காளரை போல.
சரியா சொன்னீங்க. பின்னாடியிலிருந்து எந்த சத்தமும் இல்லாம எல்லாத்தையும் சீரா இயங்க வைக்கிற ஒரு சைலண்ட் பிசினஸ் பார்ட்னர் மாதிரி இந்த சாஃப்ட்வேர் செயல்படுது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இது தொழில்நுட்பம் என்பதை விட அந்த தொழில்நுட்பம் ஒரு மனுஷனுக்கு எப்படி நிம்மதியையும் நம்பிக்கையையும் கொடுக்குதுங்கிறத பத்தினது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. நாம இவ்வளவு நேரம் லேப் உரிமையாளர் பார்வையிலிருந்து பார்த்தோம். இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நோயாளியா யோசிச்சு பாருங்க.
ஓகே.
நீங்க போற லேப்ல இந்த மாதிரி ஒரு நவீன அமைப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வருது. ரிப்போர்ட் கேட்ட அடுத்த நிமிஷம் உங்க WhatsApp க்கு ரொம்ப நேர்த்தியான பிழை இல்லாத ஒரு ரிப்போர்ட் வருது. இது அந்த லேப் மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை அதிகரிக்குமா? திறமையான நிர்வாகம்ங்கிறது ஒரு நோயாளியோட நம்பிக்கைய நேரடியா சம்பாதிக்கிற ஒரு வழியா இருக்க முடியுமா? இதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
Need help this video for your business?
Visit our website w w w
w dot kittysms dot com and please like, share, and subscribe.
and please follow, like, share, and subscribe.